இந்த வேகனர் கார் வந்து ஸ்பீடாக வந்து அப்படியே விட்டாது.
இதில் அதுக்கு இப்போ ஒரு தொகையான அமௌண்ட்டை செலவழிச்சிருக்காரு, 2.5 கோடி ரூபாய்.
இன்னும் வாகனம் வெளிக்கிடல.
உண்மையாகவே 2009க்கு முதலண்டா இந்த பாதையில் 3 நாளில் இந்த வாகனங்கள் போயிருக்கும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ராணுவ அதிகாரி வந்து எங்களை இப்போ கூட்டிக் கொண்டு போகிற இந்த இதில் இருந்த தோட்டங்கள் ஃபுல்லாகவே வந்து வெள்ளத்தில் இருக்குது. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்ன்றா கண்டாவளையில் நிற்கிறோம். கண்டாவளை பாலம் உங்களுக்கு தெரியும், டித்வா புயலால் வந்து முழுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த இடத்துக்கு வந்து இந்திய இராணுவமும் இலங்கை இராணுவமும் சேர்ந்து கூட்டாக இணைஞ்சு வந்து இந்த பாலத்தை வந்து புனரமைப்பு பணியில் செய்து கொண்டிருந்தவையில் அந்த வகையில் இன்றைய தினம் 90 வீதமான வேலையில் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. இன்றைய தினம் அதுக்கு வந்து அதாவது முன்னோட்டம் பார்க்குற என்று சொல்கிறது, முன்னோட்டம் வந்து இன்றைய பார்த்தவையில் அவை இந்த வாகனத்தை விட்டு இராணுவ வாகனம் விட்டு அதோட வந்து இந்தியா தூதுவரும் இந்த இடத்த வந்திருந்தவர், துணை தூதுவர். இப்போ வந்து இந்த இடத்துல என்ன நடக்குதுன்றலாம் பார்த்து கண்காணிச்சுட்டு அவர் திரும்பி போயிருக்கிறார். அந்த வகையில் இன்றைய தினம் இந்த மக்கள் வந்து இப்போ பாவனை கையளிக்கப்படும் இந்த பாலம், அது மட்டும் இல்லை சில விஷயங்கள் இந்த காலில் வரப்போகுது. யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. இன்றைக்கு இங்கே என்ன நடக்குன்ற உங்களுக்கு பதிவு. இதில் பாருங்க, பஸ்ஸுக்கு எவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குதுன்னு சொல்லி. இப்போ இரண்டமாட திறந்தது தான் இவ்வளவும் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு இது மோட்டார் சைக்கிளே தள்ளுது. வைடாங்க.
பாருங்க, நான் எடுத்துட்டு வா, சேர்த்து ஆட் பண்ணி விடுவோம். ஃபோன் எடுக்கிறதுக்கு எல்லாம் வா எனக்கு.
இந்த பேனர் கார் வந்து ஸ்பீடாக வந்து அப்படியே விட்டாது. சைலன்சருக்கு மேலால தண்ணி நிற்கிது. உண்மையை சொல்லணும்டா நாங்களுமே ஒரு பாவம் செய்தேன்டான்னு சொல்லலாம் போல கிடக்குது. எல்லா பக்கத்தாலையும் சுற்றி சுற்றி ஒவ்வொரு பிரச்சனை பிரச்சனையாக வந்து கொண்டு இருக்குது. எவ்வளோ தண்ணி மேலால் ஓடுதுன்னு பாருங்க. இந்த இதில் இருந்த தோட்டங்கள் ஃபுல்லாகவே வந்து வெள்ளத்தில் இருக்குது. அப்போ எவ்வளோ நெல் அழிஞ்சிருக்கும், அந்த விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. கடைசி விவசாயி படம் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் எவ்வளோ உண்டு.
பரபரப்பாக மாறி இருக்குது இந்த கண்டாவளை பாலம். இப்போ காணொலியை தொடர்ந்து பாருங்க. இப்போ அங்கே என்ன நடந்து கொண்டு இருக்குது, பால வேலையெல்லாம் நிறைவடைஞ்சிட்டா மக்கள் பயணிக்க முடியுமான்றதான் இந்த காணொலியில் வரப்போகுது. காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் தெரியும் இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி. இந்தியா தூதர் வந்து நிற்கிறார். பாலத்தின வேலையில் வந்து முக்கால்வாசி திட்டம் முடிஞ்சிட்டுன்ற மாதிரி சொல்லினோம். வேலையிலண்ட இப்போ வந்து 90% வேலையில் முடிவடைஞ்சிட்டே சொல்லலாம். இதில் பாருங்க, இந்த வாகனங்களை ஏற்றி போகிற மாதிரி இதில் மிச்சி வேலைகள் இருக்கும்னு தெரியலை.
வணக்கம். இந்த பாலம் இன்றைக்கு வெள்ளம் நடந்து இன்றைக்கு குறைஞ்சது இன்றைக்கு 20ஆம் தேதினா குறைஞ்ச 22 நாளாக வேலை முடிந்து வேலை நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே இந்த வேலை நிறைவு செய்யப்பட்டாலும் இதுவரை ஓப்பனாக 2-3 நாள் ஆகும் என்றார்கள். உண்மையாகவே இந்த பள்ளத்தில் பைக்குகள் வந்து சென்றால் இதுக்கு கொங்கிரீட்டுகள் அடிக்கப்படும். இந்த பாதை 4 நாட்களாக ஆகும். இன்று ஸ்ரீலங்கா இராணுவமும் இந்தியா இராணுவமும் சேர்ந்து செயல்பட்ட இது. உண்மையாகவே இந்த பாலம் வந்து இப்போதைக்கும் இது தற்காலிக பாலமாகத்தான் இருக்கிற, நிரந்தர பாலம் கிடையாது. ஏன்னா தற்காலிக அந்த வேலைக்கு கூடி பெரிய அமௌண்ட் இன்றைக்கு ஒரு எனக்கு கேள்விப்பட்ட ரீதியில் அதுக்கு இப்போ ஒரு தொகையான அமௌண்ட்டை செலவழிச்சிருக்காரு. 2.5 கோடி ரூபாய் அந்த முகப்பு வேலைக்கு முடிஞ்சிருக்குன்னா இந்த பாதையை ஒரு தற்காலிக பாதையாக இந்தியாவில் போட்டுட்டு நிரந்தர பாலமாகவே ஆறாட்ட ஒரு கொன்றைக்க கொடுத்துருக்கலாம். இந்த பாலம் இனியும் ஒரு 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 வருஷமோ 1.5 வருஷத்தில் பிறகும் அரச நிதியை தான் பயன்படுத்த போகிறாங்க. அரச நிதிகள் வந்து விரயமாக போகக்கூடாதுன்ற என்ற கோரிக்கை. ஆகவே இது சம்பந்தமாக இன்றைக்கு மக்கள் இதுவரையில் மோட்டார் சைக்கிளோ ஏதோ விட இல்லை, இந்த வழியால் தான் போய் கொண்டிருக்கார்கள். வட்டக்கச்சி பாதையை சுற்றி போகிறதால எவ்வளவோ விரயம், வேலைகளுக்கு போயில்லாத மக்கள் துன்பப்படுகிறார்கள். இந்த பாதை உண்மையாகவே 2009க்கு முதல் என்றால் இந்த பாதையில் 3 நாளில் இந்த வாகனங்கள் போயிருக்கும். உங்களுக்கு தெரியும் 2009க்கு முதல் யார் இருந்தார்கள், எந்த கட்டமைப்புகள் இருந்தது என்று. ஆகவே இது வந்து இப்போ பாருங்க, ஒரு வல்லரசு நாடு வந்திருக்கிறது. இந்த பாலத்துக்காக ஒரு வல்லரசு வந்து செயல்பட வேண்டியதாக போயிட்டு, அப்போ எங்களோட இலங்கை தீவு என்ன இதில் கண்டிஷனில் இருக்கிறது என்பதை நாங்கள் இதில் சொல்ல தேவையில்லை. இந்திய இராணுவம் இன்றைக்கு மட்டும் வரையில 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தின்படி அவர்கள் இந்த நாட்டில் என்ன அனர்த்தம் நடந்தாலும் வரலாம். அமைதிப்படையாக வந்தது, அமைதிப்படையாக வந்து என்ன செய்தார்கள் என்று மக்களுக்கு தெரியும். அது மாதிரி 2009 இந்தியா இராணுவம் பல நாட்டு இராணுவம் வந்து தான் நாங்கள் முள்ளிவாய்க்காலில் எங்கள் மக்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டதும் இன்றைக்கு அனர்த்தத்துக்காக வந்திருக்கிறார்கள். என்னதான் இந்த ஸ்ரீலங்காவில் நடந்தாலும் அரசுக்கு சார்பாக அவர்கள் வந்தார்கள், மக்களுக்கு சார்பாக வரவில்லை என்று எனது பேட்டியை நான் தருகிறேன். நன்றி.
வேலை என்ன பணிகள் எல்லாம் நிறைவடைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இராணுவத்தினர் வந்து தங்களோட மதிய நேர உணவுகள் எடுத்து டீயெல்லாம் குடிச்சு கொண்டிருக்கிறோம். மற்ற அந்த மேலதிக அந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட மிச்ச அந்த உதிரி பாகங்கள் எல்லாம் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். அது வாகனங்களை ஏற்றுறையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இப்போ இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கணும். இன்னும் வந்து பூர்ணமாக வந்து முடியலை. ஏன்னா இதுல எல்லாம் மோட்டர் சைக்கிள் ஏற முடியாது, உங்களுக்கு தெரியும். இதில் இது வந்து நார்மலாக வந்து ஸ்லீப்பர் கட்டைன்னு சொல்லப்படுற அந்த பலகை தான் இப்போ வச்சு கிடக்குது. இப்போ ரயில் பார்க்குறதுக்கு இப்போ எல்லாம் முடிஞ்சுது. இனி வந்து ஃபுல்லாக வந்து ஓட விட்டு இனி எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் மக்கள் பாவனையை கையளிக்க போயிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இராணுவ அதிகாரி வந்து எங்களை இப்போ கூட்டிக் கொண்டு போகிற இந்த பாதையில்.
இன்னும் சில இடத்துகளில் வேலை இருக்குன்னு சொல்லி அந்த வேலையை முடிச்சிட்டு தான் வந்து பஸ் கட்டி தருவதாக சொல்லியிருக்கிறார். இந்த வேலையை எவ்வளோ வேகமாக முடிக்கணுமோ அவ்வளோ வேகமாக முடிக்கிறதுக்காக தான் அவையெல்லாம் முடிச்சு கொண்டிருக்கணும். இன்னும் வாகனம் வலிக்கல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கான்னு.
Can't you watch clearly? Can't you watch clearly? Can't you watch clearly? Can't you watch clearly this video?
இதில் வந்து
Wait off. Stop, ready, stop, steady.